சரி ஆமா,
YOLO, welcome to YOLO.
YOLO ஒரு பிரீசியான படம். எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஜாலியான
இந்த ஹேர் ஸ்டைல் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பாருங்க.
ஆகாஷ்
இல்ல, ஆகாஷோட
ஆகாஷ் வந்து பயங்கரமா நடிச்சிருக்கான். அடுத்து வலம் வரும் ஹீரோ ஆகாஷ் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் நிக்கி வந்து
அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க,
அதாவது அங்க நின்னுட்டு என்ன வந்து கூப்பிடு கூப்பிட்டு அவரா வந்து நீங்களா வர்றீங்க, எங்க வலுக்கட்டாயத்தின் பேர்ல வர்றீங்க.
நீங்க நீங்க வந்து அந்த பாசத்தில், அந்த அன்பு தொல்லையினால
பாசத்தில்.
ஏய், ஆனா நிக்கி உன்னோட ரோல் சூப்பரா இருந்துச்சு.
ஆமா, அதாவது என்ன
தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆதர்ச நகைச்சுவை நாயகன்
ஏய், அந்த நம்ம மிஸ் பண்ணிருக்கோம்ல.
அதாவது வந்து நிக்கி
யோலோ வந்து ஆக்சுவலா இவர் தானே.
இல்ல, இதுதான் யோலோ.
எவ்வளவு நிக்கி நிக்கினா எவ்வளோ
யோலோ நிக்கி நிக்கி
அது பண்றீங்க.
அது இது லக்கி சாம்.
இவங்க மத்தியில இனி எப்படி நான் வாழ போறேன்னு தெரியல.
Lucky charm.
She is my lucky charm.
ஆக்சுவலா யோலோடைய ரியல் லக்கி சாம் வந்து.
சரி வாங்க, படத்தை பத்தி பேசுவோம்.
இல்ல, ஆக்சுவலா படத்தை பத்தி சொல்லணும்னா இவன் வந்து ஆகாஷ் வந்து என்னோட நண்பர், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதுல வந்து பொதுவா வந்து எல்லாரும் பேய் மாதிரி காதலிப்பாங்க, ஆனா இதுல பேயே காதலிச்சிருக்கு. அதான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட். ஸோ நாங்க இது எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. அதை அது மட்டும் இல்லாம ஆகாஷ் வந்து பாட்டு பாடியிருந்தான். ஸோ என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, இதெல்லாம் நம்ம ஒரு ரூம்ல உட்காந்து மாப்பிள்ளை நீ வந்து சிங்கர், நான் வந்து டைரக்டர், இவன் வந்து ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்ற ஒரு ஒரு விஷயமும் இன்னைக்கு கனவெல்லாம் நினைவா நடந்துட்டு இருக்கு.
அதுக்கே ஒரு பிக் ரவுண்ட்.
அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாரோடைய டேலண்ட்ஸுமே வந்து அந்தந்த இடத்துக்காக வெயிட்டிங் வரும்போது எக்ஸ்பிரஸ் அது வந்து பெரிய அளவுல வரும். சத்தியம் சினிமாஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகி இவ்வளவு தூரம் வருது. அதுல முக்கியமா நிக்கி வந்து இந்த படத்துல ஒரு பெரிய பிளஸ். ஒரு ஒரு அந்த கேரக்டர் வந்து ஒரு சிலர் யோசிப்பாங்க, நான் எப்படி சார் அதை வந்து பண்றது அப்படின்னு. அப்படிலாம் இல்லாம
நிறைய லக்கி சாம் லக்கி சாம்னு பேசியிருக்காரு. ரியல் லக்கி சாமாவே இந்த படத்துல வந்திருக்காரு.
வந்திருக்காரு. சோ அதனால சிறப்பா இருந்தது.
என்ன யோலோ ஸ்பெஷல் ஷோவா?
இங்கேயே எவ்வளவு படத்தை ஓட்டிட்டு இருக்கு.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, என்னன்னு பேசணும். படம் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரிவ்யூ கொடுத்துருக்காரு இவரு.
அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆங்கர்ஸ் நீங்க எல்லாம் ரெண்டு நிமிஷம் தான் பேசணும்.
ஐயா, தப்பா ஒரே செகண்ட் ஒரே செகண்ட் தப்பா எடுத்துக்காதீங்க. இத்தனை ஆங்கர்ஸ் இருக்கும்போது சண்டைகள் வரதான் செய்யும்.
எவன் கவுண்டர் போடுறது?
ஆனா ரெண்டு மணி நேரமா ரிவ்யூ கொடுக்குறாரா?
எவ்வளவு படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க.
சரி, ஒரு ஆட் லிங்க் ஒன்னு சொல்லிட்டு போயிடுறோம்.
ஏய், முக்கியமா ஹீரோ இந்த படத்துல இருக்க எல்லா காஸ்டிங்கும் சூப்பரா இருக்கு. எல்லாமே youngsters. So all the very best அவங்களுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். உண்மையிலே யோலோ வந்து ஃபேமிலியோட ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்பவே நல்லா மியூசிக் செமையா இருக்கு.
நல்ல மியூசிக் ஈஸியா இருக்கும்.
ஆகாஷ் கலக்கியிருக்கான். தேவ் பிரதர்
நிக்கி பயங்கரமா நடிச்சிருக்கான்.
நிக்கி வந்து வாழ்ந்திருக்கான். அதுதான்.
அன்னைக்கு அதான் ரொம்ப
நிக்கி இந்த படத்துக்காக
அடுத்து அடுத்து அடுத்த டீம் வராங்க.
நிக்கி வந்து இந்த படத்துக்காக ரொம்பலாம் வந்து மெனக்கெடல, அவன் அவனாவே இருந்திருக்கான்.
ஈஸி.
ஓகே, வாழ்த்துக்கள் YOLO.
அதாவது இனிமேல் எங்கேயுமே கூப்பிடக்கூடாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
Okay, super. YOLO படம் இவ்வளவு நேரம் இது எதுவுமே போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, யோலோ படம் பிரீமியர் இப்பதான் பார்த்துட்டு வரோம். ரொம்ப ஒரு பிரீசியான ஒரு படம். அதாவது இப்ப இருக்கிற காலகட்டத்துல பயங்கரமா ரேசியா ஓடிட்டு இருக்கும் போது ஜாலியா ஒரு படம். ஃபேமிலியோட சரி ஃப்ரெண்ட்ஸோட சரி வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் குறிப்பா இதுல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகாஷ் பிரேம்குமார் அவர் வந்து இதுல வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் சூப்பரா பண்ணியிருக்காரு, கேரி பண்ணியிருக்காரு. அண்ட் தேவ் பிரதர் வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து Dev brother as a hero introduce ஆயிருக்காரு, அதுல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் அதை தொடர்ந்து தேவிகாவா இருக்கட்டும், அண்ட் நிக்கி என் தம்பி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான். அண்ட் அவனுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ஆகாஷ் இந்த படத்துல ஒரு சூப்பரான ஒரு சாங்கும் பாடியிருக்கான். அது அதாவது கண்ணால் அடுத்துன்னு ஆசையான்ற மாதிரி ஒரே படத்துல நல்ல ஒரு ஒரு லீட் கேரக்டரும் ஒரு சாங்கும் அமைஞ்சதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். And thank you Sam brother. And must watch. இந்த வெள்ளிக்கிழமை நீங்க வந்து கண்டிப்பா யோலோ போய் தியேட்டர்ல பாருங்க. Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த ஒரு நல்ல காலகட்டத்தில் நான் நடித்த இந்த திரைப்படம் யோலோ, இன்றைக்கி நான் படம் பார்த்தேன். ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சேலஞ்சிங் டைம்ஸில் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஒரு படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் நடித்தவங்க எல்லாருக்குமே வந்து இவ்வளோ ஒரு ஸ்கோப் உள்ள அந்த படம் அது. டைரக்டர் சாம் அவர் வந்து கனி சாருடைய ஏடி, ஆனால் எனக்கு நல்ல பழக்கம். அவருடைய முதல் திரைப்படம் அது. Technically, story wise, entertainment wise, fun, முக்கியமாக எமோஷன். என்னுடைய சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, அப்புறம் போராளி, நான் சிரித்தால், இதுக்கெல்லாம் பிறகு எனக்கு வந்துட்டு எமோஷன் டைலாக், நான் பேச எமோஷன் டைலாக் எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முக்கிய இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எல்லாருமே நியூ ஃபேஸ். நான் மட்டும்தான் இல்லை ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபேஸாக இருக்கேன். எல்லாருமே ஒரு நியூ ஃபேஸ், எல்லாருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு இளமை பட்டாளம். நிச்சயமாக இது வந்து இந்த சீசனுக்கு வந்து ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லாருக்கும் அமையும். அதனால் நடித்தவங்களுக்கு மியூசிக், வண்டர்ஃபுல் மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்குது. முக்கியமாக டிஓபி அவரும் கலக்கியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமாக இந்த திரைப்படம் எனக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பிரேக் தரும்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நல்லா எல்லாரும் வந்து இந்த படத்தை பாருங்கள். ஃபேமிலியோடு வந்து இந்த படத்தை பார்க்கலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். எல்லா சாராம்சமும் இந்த படத்தில் இருக்குது. எதுவும் ரிசர்ச் பண்ணாமல் ஓப்பன் மைண்டாக அந்த படத்தை வந்து பாருங்கள். ஃபுல்லாக நீங்கள் சீசனில் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, thank you. ஓகேவா?
மூவி மூவிஸ் ரொம்ப சூப்பர். கண்ணெடுத்துல கண்ணெடுத்து ஆ இங்கே
எப்படி பேசுறா?
மூவி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்க சொல்லுங்க.
உண்மையாகவே ரொம்ப
ஆஹ் எல்லாருமே வந்து இந்த கேரக்டர்ல வந்து வாழ்ந்துருக்காங்க.
நி- நிக்கி என்ன சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
நம்ம நிக்கி ப்ரோ வந்து அவரோட ரோலை வந்து சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ படத்தில் எல்லாமே இருக்குது, கமர்ஷியலாக இருக்குது, லவ் இருக்குது, எமோஷன் இருக்குது, ஆடியன்ஸ்க்கு தேவையான எல்லா விஷயமும் படத்தில் இருக்குது. கண்டிப்பாக தியேட்டரில் வந்து படம் பாருங்க. Thank you.
நிக்கி என்ன சூப்பர். Thank you.
சாங்ஸும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு படத்தில். எஸ்பெஷலி லாஸ்ட் சாங் வந்து ரொம்ப நல்லா.
உங்க வேலையை நீங்க பார்க்க கூடாது மியூசிக்.
ஆக்சுவலாக ஒரு மியூசிக் டைரக்டர்
எஸ்பெஷலி ஆக்சுவலி
அதனால
சாங்ஸை பற்றி கரெக்டாக பேசுகிறாரு.
டேய் பேச விடுங்கடா. ஆக்சுவலி சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தில். ஸோ படமும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் ஃபேமிலியோட போய் பாருங்க.
என் விட்டு போனா இதயம்.
படம் நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. எல்லாருமே நியூ ஃபேஸஸ் அண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு story. So do watch with family. Thank you.
Hi, I'm Pooja Fiya. எல்லா ஜானரும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூவி இருக்கு. இது ரொம்ப என்டர்டெய்னிங்காக ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. And music is outstanding, very nice. லிரிக்ஸும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டர் வந்து பாருங்க. And thank you Sam sir to have me as a part of the movie. Thank you.
வணக்கம். இப்போ தான் வந்து யோலோ படத்தோடைய ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டு வந்தேன். ஆம், தேவ், தேவிகா, அப்புறம் பல புதுமுகங்கள் பண்ணியிருக்காங்க. பட் யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு புதுமுகங்கள் பண்ண படம் மாதிரியே இல்லை, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் பண்ண மாதிரியான படம் மாதிரியே இருந்தது. எஸ்பெஷலி இந்த படத்துக்கு வந்த ரீசன் வந்து என்னோட ஃப்ரெண்டு டேரக்டர் சாம், அவருடைய முதல் படம். முதல் படம் மாதிரியே தெரியல, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக ரொம்ப ஜாலியான ஒரு படம். Out and out family entertainer. YOLO அப்படின்னு ஒன்றே நீங்கள் வந்து ஒரு யூத்துக்கு பிடிக்கிற படம் மட்டும் நினச்சிக்காதீங்க. ஃபேமிலியோட வரலாம், ஜாலியாக படம் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு சோஷியல் மெசேஜும் ஒன்று இருக்குது. Please do come in, watch watch the film in theatre, support the film. Thank you.
எல்லாருக்கும் ஹாய். இப்போதான் யோலோ பார்த்துட்டு வந்திருக்கோம் நாங்கள். So very very happy. ஏன்னா எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. ஸோ அதுவே வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஜய் நிக்கி அண்ட் ஆகாஷ் ரெண்டு பேருமே வந்து டெலிவிஷன்ல பார்த்துருப்பீங்க. ஸோ டெலிவிஷன்ல இருந்து இப்போ சில்வர் ஸ்கிரீனுக்கு வரது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீம் எல்லாருக்குமே. அவங்களுக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அது இன்னைக்கு யோலோ மூலியமா நிறைவேறிருக்குன்னு போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படம் வந்து ஆஹ் நிறைய அந்த அந்த படத்தை பார்க்கும்போது கேரக்டர் இவங்களெல்லாம் ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்ற ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்து ரியல் லைஃப்லயும் நம்மளுக்கு அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் பண்றாங்க. அந்த அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை வச்சா எப்படி இருக்கும், அவ்வளவு ஜாலியா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு படமா இருக்கும். ஸோ கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் நிறைய ஃப்ரெஷ் ஃபேஸ்லாம் இருக்காங்கல்ல. ஸோ எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய ஃபியூச்சருக்கு அவங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப் அவங்க போறதுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கும். So please do watch YOLO in theatres on September twelfth.
Yes, so more than மூவியை தாண்டி நம்ம கூட இருக்கிறவங்க வந்து ஸ்மால் ஸ்க்ரீன்ல இருந்து பிக் ஸ்க்ரீன்ல போய் அந்த சக்சஸ் வந்து சேர்ந்து பார்க்கறது வந்து இன்னுமே சந்தோஷமா இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. Thank you.
Yes, and கண்டிப்பா நிக்கியை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவன் செம்ம என்டர்டைன் பண்ணுவான். அவனுக்காக இந்த படத்தை பாருங்க. அண்ட் ஆகாஷ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சாக்லேட் பாய் இமேஜ் அவனுக்கு இருக்கு. இதுலயும் அவனுக்கு அதே மாதிரி ஒரு சூப்பரான நேம் கிடைக்கும். அண்ட் தேவ் அண்ட் மற்ற எல்லா ஆக்டர்ஸுமே சூப்பரா பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாருமே best wishes and congratulations to team YOLO. Thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் யோலோ படம் பார்த்துட்டு வரேன். மேக்ஸஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிலேருந்து டெல்லி பாபு சாரோட ஒரு ஒரு ரொம்ப நாள் கனவு, பூர்ணேஷை வந்து ஒரு நல்ல ஆக்டராக்கி பார்க்கணுன்னு. இன்றைக்கி அது நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெல்லி பாபு சாரோட பிளெஸ்ஸிங்ஸில் கண்டிப்பாக பூர்ணேஷ் வந்து ஒரு ஒரு நல்ல ஆக்டராக வருவார்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் வந்து நிறைய ஃபன் எலிமெண்ட்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லா கேரக்டருமே வந்து கேஸ்டிங் எல்லாம் புதுசாக பண்ணியிருக்காங்க. And everybody scored well. And Poornesh வந்து ஒரு நல்ல ஆக்டராக வருவார்னு நம்புகிறேன். And my best wishes for the entire team. Thank you.
YOLO எனக்கு ரொம்ப வேண்டிய ரெண்டு பேர் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. முதல்ல இந்த படத்தோட அறிமுகமான ஹீரோ தேவ், காலம் சென்ற என்னோட மிக நெருங்கிய நண்பர், தயாரிப்பாளர் ஆக்சஸ் டெல்லி பாபு சாரோட நெஃப்யூ. படம் ரொம்ப நல்லா இருக்குது. இன்னொருத்தர் இந்த படத்தோட இயக்குனர் சாம், என்னோட ஸ்டூடெண்ட். வித்தியாசமான ப்ரிமிஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வெள்ளிக்கிழமை படத்தை பாருங்கள். நன்றி.
சூப்பர். எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆர்ஜே விஜய் கதிர்.
வணக்கம் வணக்கம். இந்த விஜய் கதிர்.
ஸோ படம் இப்பதான் முடிச்சுட்டு வந்த ஏழு என்டையர் டீமுக்கும், டார்லிங் தேவ்க்கும், சரி வாங்க, டார்லிங் தேவ்க்கும் அண்ட் டைரக்டர் சாம் அவர்களுக்கும் அண்ட் நிறைய தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ சுவாதி, நிக்கி ப்ரோ, எல்லாருக்குமே எங்க வாழ்த்துக்கள். ஹீரோயின் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் சொல்றாங்க.
இல்லை, எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே ஃப்ரெஷ் ஃபேஸஸ் மாதிரியே தெரியல, எல்லாருமே ரொம்ப பயங்கரமா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு டோட்டலாகவே மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சூப்பர்
ஆக்சுவலா எவ்வளவு படம் பார்க்கும்போது ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவும் இருந்தது. ஸோ ஃபேமிலியோட வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ற ஒரு படமா தான் இருக்கும். ஸோ குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டே போகலாம் இல்ல?
சூப்பர்.
எஸ், செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி தியேட்டர்ல வந்து குடும்பத்தோட வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
And இந்த படத்துல வந்து என்னுடைய பிரதர் வந்து ஆகாஷ் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் நிக்கி, எல்லாருமே நான் நண்பர்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய பெஸ்ட் விஷஸ். ஸோ செப்டம்பர் பன்னெண்டு மறக்காம தியேட்டர்ல வந்து குடும்பத்தோட பாருங்க. Thank you. மைக்கு பார்த்து கை. Thank you thank you. Okay, நான் ஆல்ரெடி நான் வந்து பேசிட்டு போயாச்சு, விஷ் பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் நம்ம பிரதர், எங்களுடைய பிரதர், எங்க குடும்பத்தை சார்ந்த ஆகாஷுக்கு வந்து அவர் முன்னாடி வந்து விஷ் பண்றது எங்களுக்கு ஹாப்பி.
Thank you தலைவா, thank you.
வாழ்த்துக்கள் ஆகாஷ், ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்த. உன்னோட பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்தது. பிக் ஸ்கிரீன்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்க்கறதுல I'm so happy. S,
Kathir ப்ரோலாம் பிஸியா ஷூட்டிங்ல இருந்து எனக்காக
யாரும் நம்ப மாட்டாங்க.
உண்மை உண்மை
ஆமாமா. ஏ நீ படத்தை பத்தி நீங்க ஒரு சில வார்த்தைகள்.
நான் நான் டேக் ஆஃப் பண்ணவா? Okay. So first of all, thank you so much for the invite. படம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எனக்கு வந்து என்னோட கோஸ்டார், காலேஜ் கோஸ்டார் ஆகாஷ் வந்து எனக்கு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அண்ட் படம் ரொம்ப நல்லா இருந்தது. எஸ்பெஷலி மியூசிக் எல்லாமே, பாட் பாடல்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மக்கள் எல்லாரும்
பி கே என்ற கொடூரன், பி கே என்ற வில்லன், அந்த வில்லன் தானே. ஆனா இந்த படம் கொடூரமான ஒரு படம் கிடையாது. Beautiful charming film. இப்போ இருக்கிற நிறைய படங்கள்ல வந்து நிறைய வயலன்ஸ், நிறைய ஆக்ஷன். இது charming beautiful film with a beautiful story, beautiful acting, lot of things to cheer for. நல்ல மியூசிக்குங்க, நல்ல நகைச்சுவை எல்லாமே. ஸோ கம் என்ஜாய். டுவெல்த் செப்டம்பர்லேருந்து YOLO. Come and watch it. You will definitely enjoy. All the best. Come and enjoy. And this is the main man. He's the guy. He brought the whole team together. Sir, Suraj சாரோட கேமரா ஒர்க் பியூட்டிஃபுல். ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து அழகா கவிதை மாதிரி இருக்குங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு whole film. And range of heroes in front of you. You will be watching them for the next twenty years. I assure you that. Thank you. Thank you. Thank you.
Yeah, Riddhi, after me. Yeah, you do, you do.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிதி. ஸோ நான் அந்த படத்தில் ஐஸ்வர்யான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆப்வியஸ்லி நான் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கனால I cannot tell you படம் நல்லா இருக்கு, அது ரொம்ப பயஸ்டாக இருக்கும். ஸோ என்ன சொல்லணும்னா வந்து சப்போர்ட் பண்ணுங்க, because it's completely fresh team. எல்லாரும் டெபியூ பண்ணுறோம். அண்ட் ப்ரொடியூசர் ரிஸ்க் எடுத்துட்டு இந்த ஸ்டோரியை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க and believe in the story and the director Sam sir. So please give us an opportunity and chance. Come and watch and support on September twelve in cinemas.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஒரு ப்ரீமியர் ஷோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்த்தோம். இப்போ இன்னைக்கு புதுசாக வந்து இந்த cinema பார்த்தவங்க, யோலோ படத்தை பார்த்தவங்க ரொம்ப ரசிச்சாங்க. அவங்க எல்லாம் சொன்னது ஒன்றே ஒன்று தான், it's an entertainment. So they all came to the theatres. அவங்க எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணாங்க. நல்ல பாடல்கள், அருமையான ஸ்டார் கேஸ்ட், ப்ளஸ் ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு விஷுவல்ஸ் எல்லாமே கலந்தது தான் இந்த cinema. Plus Sam sir, he has tried to give you a breezy entertainment with wonderful music. நீங்க எல்லாரும் இந்த cinema வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கணும், ரசிக்கணும். I need your support for uh, this wonderful film. Please do come and share this with your friends. Have a wonderful time. Thank you.
Hi, என் பேர் ஸ்வாதி. இந்த படத்துல ஸ்வேதாங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். Most of them are new faces. Director, producer எல்லாரும் எங்களை நம்பி இந்த படம் பண்ணியிருக்காங்க. It's a romcom film. நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்கு இந்த படத்துல. I hope everyone will love this movie. September twelfth தியேட்டர்ஸ்ல போய் பாருங்க with family, friends. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். I'm Devika Sathish. I'm so happy to watch நம்ம மூவி. இது வந்து புது கேஸ்ட்டை வச்சு தான் பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, because இவ்வளோ கேமரா இருக்கும்போது I'm little nervous, introvert தான். And also I'm so happy and excited. September twelve our movie is gonna release on the theatres. போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
நான் இ- இசையமைப்பாளர் சகிஷ்ணா சேவியர். ஸோ இது ஒரு யங்கான டீம், ஒரு light hearted love feel good film. So படத்தில் ஆறு சாங்ஸ் இருக்கு. அஹ் ரொம்ப மியூசிக்கலாக இருக்கும் படம். அண்ட் செப்டம்பர் டுவெல்த் இந்த படத்தை பார்த்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம், நான் தான் மகேஷ் செல்வராஜ், ப்ரொடியூசர் ஆஃப் யோலோ. இது ஒரு ஜென்சிக்கான மூவி. You only live ஒன்ஸ்ங்கிறத justify பண்ணுற மாதிரி எடுத்த படம் இது. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப். இப்போல்லாம் வந்து having open mind people around is is very இம்பார்ட்டன்ங்கிறதான் இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம். I hope you all can come and watch in theatre. September twelfth release ஆகுது. So come and support us as much as you can. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். யோலோ படத்தில் ஒரு மீடியேட்டர் ரோல் பண்ணியிருந்தேன். So director Sam sir, Ram sir எல்லாரும் சேர்ந்து நல்லா ட்ரைனிங் கொடுத்து நடிக்க வச்சாங்க. பட் ஃபஸ்ட்டு படம் மாதிரி அந்த ஒரு பயம், அந்த ஒரு தயக்கம் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நடிக்க வச்சாங்க. ஏன்னா அவர் வந்து பார்க்கறதுக்கு வயசான கெட்டப் இருந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான யூத் டேரக்டர். கூடயே வந்து இருக்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அவங்களோட திங்கிங் தாட் எல்லாமே இருக்கும். ஸோ ஜென்சி, மில்லினியல் இந்த மாதிரி எல்லா விதமான தாட்ஸும் வந்து இந்த படத்தில் வந்து ஐடியேஷனாக பண்ணி எங்களை மாதிரி வயசானவங்க கூட எங்க நடிக்க வச்சிருக்காங்க. Thank you, thank you so much for the team and media. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யங்காக யூத் யூத்ஃபுல்லாக இருக்க படங்களை கொண்டு போய் சேருங்க. உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you so much.
Akash, Akash வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஆகாஷ் பிரேம்குமார். யோலோ படத்துல மதன் அப்படின்ற பிளாஷ்பேக் கேரக்டர் பண்ணியிருக்கேன். லிமிடெட் ஸ்க்ரீன் டைமா இருந்தாலும் சாம் சாருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த படத்துல வந்து நான் பாடியிருக்கேன் அண்ட் அந்த பாட்டுல நானே நடிச்சிருக்கேன். அதுதான் வந்து எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. So thank you to Sagishna Xavier bro. YOLO வந்து செப்டம்பர் டுவெல்த் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. ஒரு ஃப்ரெஷ் யங் காஸ்ட், ஒரு ரொமான்டிக் ஃபேண்டசி ஃபிலிம். அதுல அங்கங்க த்ரில்லிங் எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு
பயங்கரமான ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எங்க ப்ரொடியூசர் மகேஷ் சாருக்கு நன்றி. டெஃபினட்டா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது அண்ட் உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணும். ஒரு ஒரு பிரீசி ஃபிலிமா இருக்கும். அதே சமயத்துல இமோஷனலா அண்ட் ஃபேண்டசியாவும் விஷயங்கள் இருக்கு. Really thankful for the opportunity. டெலிவிஷன்ல பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கதிரா நீங்க என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரியே செப்டம்பர் டுவெல்த் வந்து தியேட்டர்ஸ்லயும் இந்த படத்தை வந்து நீங்க பார்க்கணும் அண்ட் எங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நீங்க போய் படம் பார்த்தா தான் எங்களை மாதிரி நிறைய யங் ஆக்டர்ஸ்க்கு, நிறைய யங் ப்ரொடியூசர்ஸ், யங் டைரக்டர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். And it will definitely not disappoint you. So டெஃபினட்டா on September twelfth watch YOLO in theatres. Thank you.
So எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். ஆஹ் நான் வந்து இவங்க எல்லாருமே எல்லா சேனல்ஸுமே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கிருந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன் இன்னைக்கு. இதே சத்யம் தேட்டர் வாசல்ல ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, ஆஹ் நான் வந்து பிஹைண்ட் the கேமரால இருந்து இதே மாதிரி மைக்கை பிடிச்சி எல்லா செலிபிரிட்டி எல்லா செலிபிரிட்டிஸ் கிட்டயும் நான் வந்துட்டு கேட்டிருக்கேன், எப்படி எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ரிவியூ ஷோ அப்போ. ஆனா இன்னைக்கு அதே அஹ், சிவகார்த்திகேயன் அண்ணன் சொன்ன மாதிரி தான் அதே சத்யம் தேட்டர் உள்ள என்னோட படமும் பிக் ஸ்கிரீன்ல வந்திருக்கு. ரொம்ப குட் குட் ஹாப்பி. இதுக்கு மேல அதான் எல்லா ஒரு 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 கனவுகளோட ஓடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது. எத்தனையோ படங்கள் இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி நம்ம நிறைய கதைகள்லாம் கேட்டிருக்கோம், நடக்காம போயிருக்கலாம். அதை தாண்டி அந்த படம் வந்து டிராப் அவுட் ஆயிருக்கலாம். இந்த மூவி இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும் போதே உண்மையாவே ரொம்ப சந்தோஷம். அதுல நானும் ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யூடியூப்ல இருந்து டெலிவிஷன்ல இருந்து இப்போ அடுத்ததா ஆக்டிங்குள்ள என்டர் ஆயிருக்கேன். ஸோ உங்களோட ஆதரவு, உங்களோட லவ் எல்லாமே தேவைப்படுது. Not only for me, இந்த எல்லா டீமுக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. நிறைய இந்த ஷூட்லலாம் நான் நிறைய இந்த நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது பயங்கரமா பேசுவேன், ஜாலியா இருப்பேன், சூப்பரா. இல்ல இத்தனை கேமரா முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இருக்கும்போது இது வரைக்கும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை சார். இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நான் ஐயா ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன்.
ஹீரோவா?
அஹ் ரொம்ப happy. So thank you so much. எல்லா மீடியா, எல்லா எல்லா சேனல்ஸ்க்கும் வந்து ரொம்ப நன்றி.
ஆஹ் என் பேர் தேவ். ஆஹ் நான் இந்த படத்துல சிவான்ற கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை நம்பி இந்த சிவான்ற கேரக்டரை எனக்கு கொடுத்த டைரக்டர் சாம் சார் மற்றும் ப்ரொடியூசர் மகேஷ் சார் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய thanks என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு. Not only on me, இந்த படத்தில் அவர் லான்ச் பண்ண எல்லாமே டெபியூ ஆக்டர்ஸ். இப்போ நிக்கி பேசின மாதிரி தான் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா நிறைய படங்களுக்கு நான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஒர்க் பண்ணுற படங்களுக்கு நான் இந்த மாதிரி செலிபிரிட்டி ஷோஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பட் நான் நடித்த படத்துக்கு இன்னைக்கு நான் வந்து என் படத்தை பத்தி பேசுறேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. அண்ட் மக்கள் அண்ட் ப்ரெஸ், நீங்க எல்லாருமே இந்த படத்தை பார்த்து எங்க- எங்களை மாதிரி வளர்ந்து வரும் நடிகர்களை சப்போர்ட் பண்ணணும். இது எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆஹ் ஆதரவும் எங்களை வந்து அடுத்தடுத்த படிக்கு கொண்டு போகும் நான் நம்புறேன். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பா இந்த யோலோன்ற படம் பிடிக்கும். இது ஒரு ப்ரீஸியான ஃபிலிம். ஆகாஷ் சொன்ன மாதிரி இட்ஸ் ஒரு லவ்லி ஃபிலிம். ஒரு மாதிரி எந்த கருத்தும் இல்லாம ரொம்ப ஜாலியா நீங்க தேட்டருக்கு வந்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அண்ட் இதுல எல்லாமே புதுமுகங்கள். ஆஹ் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் படம் பார்க்கும்போது. அண்ட் டைரக்டர் சார் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு படத்தை. அண்ட் அதுக்கு பெரிய thanks. So இதுக்கப்புறம் டைரக்டர் சார் பேசுவார். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆக்டர் அழகப்பன், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலா இந்த யோலோ படம் வந்து பார்க்க வர்றதுக்காக தம்பி இன்வைட் பண்ணியிருந்தான். ஆஹ் படத்துல வந்து பார்த்தவொன்னே தான் பார்த்தா தம்பி மட்டும் நடிக்கல, என் கூட நண்பரா இருக்க ஆகாஷ் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே வந்து காதலிக்கிறதா எல்லாரும் பேய் மாதிரி காதலிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து இரண்டு பேர் இறந்து அவங்க பேயாகி அவங்க வந்து காதல் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து ரொம்ப அருமையா வந்து ஆக்சுவலா ஸ்டோரி வந்து ராம் சுப்ரகன் சார், அப்புறம் ஸ்க்ரீன் டைரக்டர் சார் வந்து சாமன் டீம், முதல்ல அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொன்று, ஒரு ஒரு ஆக்டருக்கான பேசிக்கான ஒரு குவாலிட்டி என்னவா இருக்குன்னா, ஒரு ஆங்கருக்காக உள்ள நுழைவோம், அப்புறம் ஆக்டர் ஆகணும்னு நினைப்போம். அதை வந்து படிப்படியா வந்து நிக்கிக்கு அதை வந்து அமைச்சு கொடுத்த டேரக்டருக்கு முதல்ல நன்றி. ஏன்னா அவனும் வந்து ரொம்ப எனக்கு வந்து பார்க்கும்போது கண் கலங்கின ஒரு மொமெண்ட். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு படத்துல அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷாட் எப்போ அப்படின்னு வெயிட் பண்ணுவான். படத்துல வந்தவொடனே முதல் ரெண்டு நிமிஷத்துலயே வந்துட்டான். எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி ஆகாஷ் வந்து ரொம்ப அருமையா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இதுல இன்ட்ரடியூ இன்ட்ரடியூசிங் சொல்லி தேவன் தீ தீக்ஷா சார், அவங்க பேரு தீக்ஷி ஹீரோயின் தேவிகா, ஆஹ் அவங்க வந்து அறிமுகம் மாதிரியே தெரியல.
தீக்ஷித் தேவிகா.
ஏன்னா ஃப்ரேம்ல அவ்வளோ அழகா இருந்தாங்க எல்லாருமே. ஆக்சுவலாக வந்து கேமராமேன் சார் வந்து ரொம்ப அழகா லைட்டிங் பண்ணி சார்லாம் பார்க்க ஜேபி சார் நம்ம வில்லனா வந்து ஆப்டா இருந்தாரு. ஒரு ஒருத்தரோட காஸ்டியூம்ஸும் சரி, இதுல நம்ம மெனக்கெடல் நிறைய இருக்கு. எப்பயுமே வந்து கலைஞர்களுக்கு ரொம்ப ஒரு அட்டாச்சான ஒரு ஆட்கள் வந்து ஊடகமாகிய நீங்கள் தான். நீங்க தான் ஒருத்தரை கொண்டு போய் கரெக்டான ஒரு இடத்துல வந்து போய் சேர்க்கிறது. ஸோ எத்தனை மீடியங்கள் வந்தாலும், அதாவது யூடியூபா இருக்கட்டும் மற்றதுல இருந்தாலும், இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்த வந்து சின்னதா ஒரு ஒரு விஷயத்த நீங்க வந்து மற்றவங்களுக்கு சொன்னா கூட அது பெரிய அளவுல அவங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங்கா இருக்கும். ஸோ கண்டிப்பா தம்பிக்கும் அப்புறம் மொத்தம் இந்த யோலோ டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார். இது இதோட நிக்காம கண்டிப்பா இன் ஃபியூச்சர்ல நானும் உங்களுடைய படங்கள்ல இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஃபேண்டசி, நான் வந்து ஏதோ ரொமான்டிக்கா போகும்னு நினைச்சேன், திடீர்னு பார்த்தா ஒருத்தர் இப்படி வந்து அப்படின்னாப்ல, அப்புறம் இன்னொருத்தர் இவன் வந்து லக்கி சாம் அப்படின்னா. ஸோ எல்லாருக்கும் ஒரு சிக்னேச்சர் வச்சு ரொம்ப அழகா ஒரு கேரக்டர் வந்து எந்த அளவுக்கு நீங்க வந்து வடிவமைச்சிருக்கீங்கன்றது தெரியுது. ஸோ ஒரு நல்ல டீம், ஒரு யங் டீம். ஸோ உங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது உங்க கையில தான் இருக்கு. தொடர்ந்து உங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Okay, all the best.
வாழ்த்துக்கள் சார்.
ஃபர்ஸ்ட் இந்த யோலோ இந்த படத்தை பத்தி வந்து கண்டிப்பா பேசி ஆகணும். ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க புதுமுகம் மாதிரியே தெரியல, ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஜேர்னர் ஆஃப் ஃபிலிம் படம் இது. ஆக்சுவலி ஒரு புது ட்ரைன்னே சொல்லுவேன். சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே, அதுக்கப்புறம் மியூசிக், இது எல்லாமே ஒரு மாதிரி சிங்காவே ஃபீல் ஆச்சு. ஸோ ஒர்த் ஆஃப் வாட்சிங் தான். தியேட்டர்ல வந்து பாருங்க, மஸ்ட் வாட்ச்.
ஆக்சுவலாக நான் வந்து வரும்போது நான் ட்ரையல் பார்க்காம தான் வந்தேன். எனக்கு வந்து ஹாரர் மூவியாக கொஞ்சம் தெரிஞ்சது. அதுக்கப்புறமா போக போக தான் சரி லவ் ஹாரர் எல்லாமே வந்து எல்லாமே நல்லா இருந்தது.
லீக் பண்ணாதப்பா.
தேட்டருக்கு வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். தேட்டருக்கு வந்து பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு படம். எங்களுக்கு பர்சனல் ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
Thank you thank you thank you.